உண்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுகிறாய் என்று சொல்கிறது. ரெண்டாவது என்ன, இப்ப நிறைய பேர் நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். எல்லாரும் நிறைய பேர் நினைச்சிக்கிட்டு இருக்கோம் வந்து அந்த பட்டினி கிடந்தா நமக்கு கேஸ்ட்ரிக் வருமெண்டு. அப்போ உலகத்தில் ஒரு முஸ்லீமும் நோன்பு பிடிக்க இயலாது. பட்டினியால் ஒரு நாளும் கேஸ்ட்ரிக் வராது. பட்டினி கிடந்தோம்டா வயிறு நேர்த்தியாகும், வயிறு பிரச்சனை இல்லாம மாறும். ஒழுங்கற்ற உணவு, முறையற்ற உணவு, நேரம் தவறிய உணவு, இதுதான் எங்களுக்கு கேஸ்ட்ரைட்டிஸை உண்டாக்குறது. எல்லாத்துக்கும் மேலே நாங்கள் எடுத்துக்கிற ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் எங்களோட கேஸ்ட்ரிக்கு கேஸ்ட்ரைட்டிஸுக்கு முக்கியமான காரணம். இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனால் பத்து வயசு புள்ள ஜெலூசல் சிறப்போட நிற்கிது. பத்து வயசு புள்ள கேள்விப்பட்டே இல்லை நாங்கள் ஒரு காலத்தில். நீங்கள் நம்பினா நம்புங்க, நான் இன்டர்ன் செஞ்சது மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியை முடிச்சுட்டு வந்து இன்டர்ன் செஞ்சது ரெண்டாயிரமாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வரையும் செஞ்சேன். அந்த ரெண்டாயிரமாம் ஆண்டு ஐந்து வருடம் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில இருந்து ஒரு வருடம் இன்டர்ன்ஷிப் ஹாஸ்பிட்டல் இருந்த காலத்தில் நீங்கள் நம்பினா நம்புங்க, ஒரு கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்டுக்கு பார்க்க கிடைக்கல. ரெண்டாயிரமாம் ஆண்டு ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள உங்களோட எல்லா பக்கத்து வீட்லயும் ஒரு கிட்னி பேஷண்ட் இருப்பாங்க, டயாலிசிஸ் பண்றாக்கள் இருப்பாங்க. டயாலிசிஸ்னா பொது விஷயமா இருப்பே, அதாவது அவர் டயாலிசிஸ் பண்றாராம் போய் பார்த்துட்டு வந்தேன் என்ன நாம சொல்றோம். ஏன் எங்களோட கைகளால் தேடிக்கொண்டு, நல்லா அப்படித்தானே சொல்றாங்க, கைகளால் தேடிக்கொண்டது. முதலாவது உணவு. ரெண்டாவது விஷயம் எங்களோட உடல் உழைப்பு. உடல் உழைப்புங்கிறது எல்லாமே இல்லாம போயிட்டு. யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்துல ஒரு பதினஞ்சு ஒரு முப்பது வருஷத்துக்கு முதல் ஒரு தாய் வந்து பிள்ளைக்கு இடியப்பம் கொடுக்கணும்னா என்ன செய்வா? அரிசியை வச்சு ஊற வச்சு இடிச்சு அதை மாவாக்கி வறுத்து போட்டு திருப்பி இடியப்பம் புளிஞ்சு அதை பிளமா அதை அடுப்புல வச்சு வளைச்சி தான் ஒரு ஒரு அஞ்சு இடியப்பம் சாப்பிடுவா. இப்போ எப்படி கோல் அடிச்சு போட்டு பத்து இடியப்பம் சாப்பிட்றோம், அப்படித்தானே? முத அஞ்சு இடியப்பம் சாப்பிட்றோம்னா அவ்வளோ வேலை இருந்துச்சு. இப்போ ஒரு வேலையும் இல்லை. எனக்கு ஒரு டவுட் வர ஆசிரத்தை, எப்பயுமே இந்த வேலை இல்லாமல் இந்த பெண்கள் என்ன செய்கிறாங்க? படிச்சு ஒவ்வொரு ஆக்களும் பிஹெச்டி முடிச்சிட்டாங்களான்னு பார்த்தா அப்படியும் இல்லை. இல்லை வேறு ஏதாவது தொழில்துறையில் ஈடுபடுறாங்கன்னா அப்படியும் இல்லை, இல்லையா? வேறு எங்கேயாவது என்னத்தையும் சாதிக்கிறாங்களா? பிள்ளைகளுக்கு எல்லாரும் டீச்சராக மாறிட்டாங்களான்னா அப்படியும் இல்லை. எல்லாரும் மார்க்க கடமையில் தவாவில் அப்படியும் இல்லை. அப்போ அந்த அவ்வளோ காலம் அந்த தாய்மார் எங்கட உம்மாமார் செஞ்ச காலத்தில் இந்த வேலையை செய்யாமல் பொம்பளை இந்த நேரத்தை என்ன செய்கிறாங்க ரெண்டு நான் யோசிக்கிறது. நேரத்தை என்ன செய்கிறாங்க? உடல் உழைப்பு அறவே இல்லை, அவ்வளவு சோம்பேறித்தனம். அதுக்கேற்ற மாதிரி எல்லா வகையான இக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் இருக்குது. பிளண்டர் இருக்குது, கேஸ் குக்கர் இருக்குது. ஏன்னா முத அடுப்பு கொல்லி கொத்தணும், ஊதணும், எவ்வளோ வேலை. நினச்சி பார்த்தா நம்மளோட ஒரு இருபது வயசு பொம்பளை பிள்ளையாலே இயலாது, நடக்கவே நடக்காது. அப்படித்தான் பழைய பெண்கள் செஞ்சாங்க. ஆனால் அது நீங்கள் உங்களை எல்லாரையும் கொல்லி வாங்கி போட்டு கொத்த சொல்ல இல்லை, மாடிக்கு மேலே போட்டு தான் கொத்தணும், ஏன்னா மாடி உடைஞ்சு போகும். அப்போ அப்படி சொல்ல வரல. உடற்பயிற்சிங்கிறது, உடல் உழைப்புங்கிறது இல்லாமலே போயிட்டு. எந்த ஒரு உறுப்பு மா மருத்துவத்தில் ஒரு விஷயம் இருக்குது, அட்ரஃபி என்று சொல்லுவாங்க. அட்ரஃபி அட்ரஃபி என்றால் டிஸ்யூஸ் அட்ரஃபி என்று சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பா பொருள் பாவிக்காம போனால் தேஞ்சு வைத்திருமென்னு சொல்கிறாங்க.